கோவையில் ஹஜ் யாத்திரை பயணிகளுக்கு பயிற்சி முகாம். மத்திய மாநில அரசுகளின் ஹஜ் கமிட்டி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களின் முக்கிய கடமையான ஹஜ் யாத்திரையை நிறைவேற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நடப்பாண்டில் 5637 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்களுக்கு விமான கட்டணம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவு, தங்கும் விடுதி கட்டணம், உணவுக்கான செலவு என்று 3,75,000 ரூபாய் செலவாகிறது. இதில் அரசு சலுகை மற்றும் மானியமாக 45,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. வரும் 26ஆம் தேதி முதல் ஜூன் 9ஆம் தேதி வரை 17 கட்டங்களாக ஹஜ் பயணிகள் விமானங்களில் அழைத்து செல்லப்பட உள்ளனர். இவர்களுடன் அனுபவமிக்க தன்னார்வலர்களும் செல்கின்றனர். அனைவருக்கும் வழிகாட்டு நெறிமுறை புத்தகம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் கோவை மாவட்டத்திலிருந்து ஆண்கள், பெண்கள் உட்பட 400 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இந்நிலையில் கோவை கரும்புக்கடை பகுதியில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி மற்றும் சம்சுல் இஸ்லாம் ஹனபி ஜமாத் சார்பில் 23வது ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு புத்தறிவு பயிற்சி முகாம் ஹாஜி அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி பயிற்சியாளர் முகமது அபுபக்கர் சித்திக் பங்கேற்று ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் ஹஜ் பயணம் சென்று திரும்பி வரும் வரை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் கரும்புக்கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அஜீஸ் பாகவி ஹஜ் கடமைகளின் சிறப்புகளை பற்றி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கோவை சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹாஜி இணையதுல்லா, கோவை கரும்புக்கடை சம்சுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் ஹாஜி ஜெயினுலாப்தீன், அப்துல் ரஹ்மான், இணையதலி துணைத் தலைவர் பஷீர், பொதுச் செயலாளர் கபீர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விடக்கூடாது. நான் எல்லா சந்தர்ப்பத்திலையும் சொல்றது, இப்பவும் சொல்றேன். ஒரு தடவை ஹஜ்ஜு முடிய போகுது, தவாஃபுல் விதா அப்படின்ற விடைபெறுகிற தவாஃப் செய்ய போறோம். ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தவாஃப் செய்யறதுக்காண்டி தவாஃப் செய்ய போறோம். அந்த நேரத்துல எங்க கூட ஒருத்தர் வந்தார். வந்து, ஹசரத் உங்க கூட நான் தவாஃப் செய்தான்னு கேட்டார். சரிங்க அப்படின்னு தவாஃப் செய்ய சொன்னேன். நிறைய கேள்விகள் இருந்துச்சு, ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே வந்தார். அதுல என்ன அதிர்ச்சிக்குள்ளாக்கின கேள்வி என்னன்னா, ஹஜரத் ஹஜருல் அஸ்வத் எங்க இருக்குன்னு கேட்டார். எப்ப கேட்டாரு? தவாஃபுல் விதா செய்யும் போது ஹஜ்னா ஹஜ்ஜு முடிக்கிற வரைக்கும் கூட ஹஜருல் அஸ்வத் எங்கன்னு தெரியாம இருந்திருக்குது அவருக்கு. அப்படின்னா இது எவ்வளவு ஆபத்தானதா நினைக்கிறோம். இது மாதிரி பல ஆபத்துகள் நமக்கும் வர வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் அந்த ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாப்பான். இப்ப நாம தெரிஞ்சு செய்ய பெறாதவர்கள் இருக்கலாம். அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் கூட ஹஜ்ஜினுடைய நசீபை தந்து புரிவார். அருமையான சகோதரர்களே, கூட்டம் நடைபெறும் போது இந்த விளக்கு சொற்பொழிவுக்காக சுமார் 2.5 மணி நேரம் எடுத்துக்கொள்வது நம்முடைய பழக்கம்.